தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து rahul gandhi அவர்கள் ஒரு யாத்திரை வந்து நடத்தியிருந்தாரு. இவ்வளோ நாட்கள் நீங்க பார்த்தது வெறும் ஒரு அணுகுண்டு தான், இதுக்கு அடுத்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைட்ரஜன் குண்டே வரப்போகுது.
ஒவ்வொரு சுவிட்சா ஆஃப் பண்ணாம மெயினை பிடுங்கிடலான்ங்கிற இடத்துக்கு வந்துட்டார். இப்போ வாரணாசி தொகுதிக்குள்ள போய் எத்தனை முறைகேடுகள் நடந்திருக்கிறது. மோடி பின்னடைவு பின்னடைவுன்னு வந்துச்சுட்டே இருந்துச்சு. திடீர்னு ஒன்று மாறிச்சு. அந்த ஹைட்ரஜன் குண்டு வந்து அங்கே தான் போட போறாரு. தார்மீக பொறுப்பேற்று நீங்கள் வந்து பிரதமர் பதவி ராஜினாமா செய்வதை தவிர வெளியுறவு கொள்கை வந்து தோற்றுவிட்டது. 50% ட்ரம்ப் வரி விதிச்சிட்டாரு. திருப்பூர்ல இருக்கிறவங்க வேலை இழந்துட்டான். 12 லட்சம் பேர் வேலை இழந்துட்டான். ஏற்கனவே இந்தியாவில 80% இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்
45 கோடி பேர் வேலையற்றவனா இருக்கான். அவனையெல்லாம் பக்கடா வைக்க போகடான்னு சொல்றாங்க. இப்படி எல்லாமே மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு மக்கள் மத்தியிலே எதிர்ப்பு கிளம்பி வரும்ல. மறுபடியும் மறுபடியும் மோடி ஜெயிக்கிறார், மூன்றாவது முறை ஜெயிக்கிறார். மகாராஷ்டிரால வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டப்பேரவை தேர்தலுக்குமான 6 மாத இடைவெளிக்குள்ளேயே ஒரு மாபெரும் வெற்றியை வந்து பெற்ற இந்தியா கூட்டணி படுதோல்வி அடையுது அடுத்த சட்டப்பேரவை தேர்தல். இப்போ bihar லையும் அந்த வேலை திட்டத்தை அவர்கள் தொடங்குகிற போது திருடனுக்கு தேள் கூட்டியது மாதிரி rahul gandhi இந்த முறைகேடுகளால் தான் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்கிற போது இந்த இளைஞர் சக்தி எல்லாமே ஒரு பெரிய, அதாவது bihar இல் கூட்டின கூட்டத்தை பார்த்து அவங்களுக்கு அடித்தளம் ஆட்டம் கண்டு விட்டது. திமுகவினுடைய தலைவரை பார்த்து ஆரவாரம் செய்யக்கூடிய அளவுக்கு இந்தியா கூட்டணி வலிமை பெறுகிறது. பாஜகவினுடைய ஆட்சி ஆட்டம் காண போகிறது. அந்த ஆட்டத்திலே ஆட்ட நாயகனா இருக்கிற மோடி,
bihar ல ஒரு நபர் வந்து மோடியோடைய தாயை பற்றி அவமதித்து பேசியிருக்காரு. நீங்க என்னோட தாயை பத்தி பேசல, ஒட்டுமொத்த நாட்டோட தாயை நீங்க அவமதிக்கிற மாதிரி இருக்கு.
நான் தாய் வயிற்றிலேயே பிறக்கல, நான் பூமிக்கு அனுப்பப்பட்டவன், தேவதூதனாக வந்தவன் என்றெல்லாம் அவர் பேசினார். அவர் இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு எந்த அருகதையுமே இல்லை. rahul gandhi இவர்களை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தாமல் விடமாட்டார். பதட்டத்தை தான் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இது மாதிரியான ஒரு
bihar இல் வந்து வாக்கு மோசடி குறித்தும் அதே மாதிரி தேர்தல் ஆணையத்தை எதிர்த்தும் வந்து rahul gandhi அவர்கள் ஒரு யாத்திரை வந்து நடத்தியிருந்தாரு. அந்த யாத்திரையோடைய நிறைவு நாளான நேற்று வந்து செய்தியாளர் சந்திப்புல இவ்வளோ நாட்கள் நீங்க பார்த்தது வெறும் ஒரு அணுகுண்டு தான், இதுக்கு அடுத்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைட்ரஜன் குண்டே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருந்தாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
உலகம் முழுக்கவே எல்லா தவறான விஷயங்களையும் திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு தேர்தலில் முறைகேடு நடத்தி வெற்றி பெற்றுவிட்டு ஒருத்தர் 5 ஆண்டு காலம் பதவியிலே இருக்கலாமா அப்படின்னு ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கிறது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, முறைகேடு நடந்ததா இல்லையா என்பதற்காக பதிவு செய்யப்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜை 45 நாளைக்கு மேலே நாங்கள் வச்சிருக்க மாட்டோம்.
அழிச்சிருவோம்.
அது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையத்தின் மீது வழக்கு பதிவு செய்யக்கூடாது, எஃப்ஐஆர் பதியக்கூடாது என்பதற்கான சட்ட திருத்தங்களை முன்கூட்டியே செஞ்சிருக்காங்க. அப்போ முறைகேடு நடப்பதற்கு எப்படி திருடன் வந்து முகமூடி அணிந்து கொள்வானோ, கைரேகை பதியக்கூடாது என்பதற்கான சில பாதுகாப்பு ஏற்பாடுகளை எப்படி செய்வானோ, அப்படி தேர்தல் ஆணையம் ஒரு திருட்டு ஆணையமாக பல இடங்களிலே மாறி இருக்கிறது. பல மோசடியான திட்டங்களை வந்து அவங்க அறிவிக்கிறாங்க. வேளாண் திருத்த சட்டம் என்கிற சட்டத்தை போட்டு விவசாயிகளை வந்து கார்பரேட்டுகளுக்கு விற்பதற்கான, விவசாய நிலங்களை விற்பதற்கான ஒரு மோசமான கருப்பு சட்டத்தை போடுறாங்க. அதுக்கு எதிராக பல பேர் போராடுறோம், பல பேர் உயிர் போகுது. எத்தனையோ மோசடிகள். அதே மாதிரி வந்து என்ஆர்சி, குடியுரிமை திருத்த சட்டம், இஸ்லாமியர்கள் பல பேரை வந்து வாக்குரிமையற்றவர்களாக மாற்றுவது மட்டுமல்ல, குடியுரிமையற்றவர்களாக மாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் ஒரு மோசமான சட்டங்களை உருவாக்கினாங்க.
குடியுரிமை சட்டம்.
இப்படி எத்தனையோ சட்டங்களை உருவாக்குகிற போது மக்கள் மத்தியிலே எதிர்ப்பு கிளம்பி வரும்ல.
ஆமாம் சார்,
மறுபடியும் மறுபடியும் modi ஜெயிக்கிறார், மூன்றாவது முறை ஜெயிக்கிறார். ஜவஹர்லால் நேரு தான் 3 முறை ஜெயித்திருக்கிறார். இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஜவஹர்லால் நேருக்கு இருக்கக்கூடிய பெருமையை modi பெற முடியுமா? திடீரென்று ஒரு மாநிலத்தை போய் வந்து என்ன செய்றாங்க, அதிகாரமற்ற ஒரு யூனியன் பிரதேசமாக மாற்றுறாங்க காஷ்மீரை. இப்படி எல்லாமே மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு மக்களின் நம்பிக்கைக்குரிய ஆட்சியாக அவர்கள் மாறுகிறார்கள். மகாராஷ்டிராவில் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டப்பேரவை தேர்தலுக்குமான 6 மாத இடைவெளிக்குள்ளேயே திடீர்னு பார்த்தா ஒரு மாபெரும் வெற்றியை வந்து பெற்ற இந்தியா கூட்டணி படுதோல்வி அடையுது அடுத்த சட்டப்பேரவை தேர்தல். இப்போ bihar லையும் அந்த வேலை திட்டத்தை அவர்கள் தொடங்குகிற போது திருடனுக்கு தேள் கூட்டியது மாதிரி rahul gandhi இந்த முறைகேடுகளை வெளியிடுறாரு. அதற்கென்று ஒரு 6 மாத காலம் ஆய்வு செய்தேன் நான். கர்நாடக தேர்தலிலே நடந்த மாற்றங்கள் குறித்து 6 மாத காலம் ஆய்வு செய்தேன். தொடக்கத்தில் நம்ம எல்லாருமே என்ன நினைச்சிட்டோம், மிஷின் தான் கோளாறு பண்ணுது, செட்டிங் பண்ணிட்டாங்க, வாக்குப்பதிவு எந்திரத்தை ஹேக் செய்கிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டு
மிஷின் தப்பு பண்ணாதியா, மனுஷன் தான் தப்பு பண்ணுவாங்கிறத வாக்காளர் பட்டியல் முறைகேட்டின் வழியாகத்தான் இவர்கள் இந்த தேர்தல் வெற்றியை வந்து செய்திருக்கிறார்கள் என்பதை rahul gandhi அம்பலப்படுத்திட்டாரு.
ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
இப்போ modi யினுடைய தொகுதிக்குள்ள என்னென்ன மோசடியெல்லாம் நடந்திருக்கு
இப்போ அடுத்து வாரணாசிக்கு தான் போக போறாரு.
வாரணாசிக்கு தான். இப்போ அவர் என்ன பண்றாருன்னா, ஒவ்வொரு சுவிட்சா ஆஃப் பண்ணாம மெயினை பிடுங்கிடலான்ங்கிற இடத்துக்கு வந்துட்டார், பீஸை பிடுங்கலாங்கிற இடத்துக்கு வந்துட்டார். இப்போ வாரணாசி தொகுதிக்குள்ள போய் எத்தனை முறைகேடுகள் நடந்திருக்கிறது, ஏன் வந்து பின்தங்கினார் தொடக்கத்தில். வாரணாசி தொகுதியிலே modi பின்னடைவு பின்னடைவுன்னு வந்துச்சுட்டே இருந்துச்சு. திடீர்னு ஒன்று மாறிச்சு. அது எங்கே மாற்றம் நிகழ்ந்தது, அதில் என்ன தில்லாலங்கடி வேலை பார்த்தாங்க, அதற்குள் என்ன நடந்தது என்பதை சொல்வதற்கானது தான் அந்த ஹைட்ரஜன் குண்டு வந்து அங்கே தான் போட போறாரு. அதற்கு பின்பு தார்மீக பொறுப்பேற்று நீங்கள் வந்து பிரதமர் பதவி ராஜினாமா செய்வதை தவிர இன்னொரு வாய்ப்பே இல்லை. ஏன்னா modi யினுடைய வெளியுறவு கொள்கை வந்து தோற்றுவிட்டது. 50% ட்ரம்ப் வரி விதிச்சிட்டாரு.
இது எவ்வளவு மோசமானது. வந்து திருப்பூர்ல இருக்கிறவங்க வேலை இழந்துட்டான், 12 லட்சம் பேர் வேலை இழந்துட்டான். இந்தியா முழுக்க 75 லட்சம் பேர் வந்து வேலை இழந்திருக்கான். ஏற்கனவே இந்தியாவில் 80% இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, 45 கோடி பேர் வேலையற்றவனா இருக்கான்.
வாய்ப்பில்
அவனையெல்லாம் பக்கடா வைக்க போகடான்னு சொல்றாங்க. அப்ப மிக மோசமாக இந்த நாடு வந்து வேலையற்றவர்களாலையும் வீதிக்கு வரக்கூடியவர்களாகவும் மக்கள் இருக்கும்போது முறைகேடுகளால் தான் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்கிற போது இந்த இளைஞர் சக்தி எல்லாமே ஒரு பெரிய, அதாவது bihar இல் கூட்டின கூட்டத்தை பார்த்து அவங்களுக்கு அடித்தளம் ஆட்டம் கண்டு விட்டது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் bihar உக்கு போயிட்டார். கும்முடி பூண்டியவே தாண்டாதுரா அவங்க கட்சி என்று வலதுசாரிகள் வந்து பாஜக காரர்கள் திமுக காரர்களை பார்த்து கேட்பாங்க. கும்முடி பூண்டி கிடையாது, bihar பாட்னா வரைக்கும் திமுக போயிருச்சு. திமுகவினுடைய தலைவரை பார்த்து ஆரவாரம் செய்யக்கூடிய அளவுக்கு இந்தியா கூட்டணி வலிமை பெறுகிறது. எனவே இந்த முறைகேட்டுக்கான அடுத்த கட்ட ஆதாரங்களை அவர் வெளியிட போகிறார். அந்த ஆதாரத்தின் வழியாக பாஜகவினுடைய ஆட்சி, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஆட்சி ஆட்டம் காண போகிறது. அந்த ஆட்டத்திலே ஆட்ட நாயகனா இருக்கிற modi பதவி இறக்கத்திற்கு வரப்போகிறார்.
மல்லிகார்ஜுன் அவர்களும் சொல்லியிருந்தார், 6 மாதத்துல வந்து மோடியோடைய ஆட்சி வந்து முடிஞ்சிரும், ஏன்னா இந்த ஒரு வாக்கு மோசடி கொடுத்து எல்லா விஷயங்களும் வந்து வெளிவரப்போகுது இந்த 6 மாதங்கள்ல அப்படின்ற மாதிரியும் பேசியிருந்தாங்க.
ஆமா, தொடர்ந்து அதாவது மாநில கட்சிகளினுடைய தயவிலே, சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரினுடைய தயவிலே தான் பெரும்பான்மை இழந்திருக்கக்கூடிய இந்த ஆட்சிக்கு முட்டு கொடுக்கிற இடத்துல அவங்க 2 பேரும் தான் இருக்காங்க. ஆனால் மாநில முதலமைச்சர் மீது வழக்கு போட்டா 31 நாள்லேயே விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிற 31வது நாளே பதவி இழப்பை சந்திக்க வேண்டும். இப்ப தேர்தல் ஆணையத்தின் வழியாக மோசடி நடந்திருக்கிறது என்று ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. 31 நாள்ல பதவி விலகிடுவாரா அந்த குற்றச்சாட்டு சொன்னதற்காக? இல்லை இல்ல, தீர்ப்பு வந்தால் தானே, குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தானே நாங்கள் விலக முடியும்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ மாநில முதலமைச்சர்களை காலி செய்வது, மற்ற யாருமே எதிர்கட்சிக்காரனே இருக்கக்கூடாது, எல்லாமே எங்கள் கட்சிக்காரனாக தான் இருக்கணும் என்கிற ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி இந்த நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு எதிர்கட்சிகளுக்கு தான் இருக்கிறது, rahul gandhi போன்றவர்களுக்கு தான் இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு ட்ரம்ப் 50% வரி விதிச்சதுக்கு எதிராக திருப்பூரிலே நடந்த ஆர்ப்பாட்டத்திலே இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள் தான் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து bihar ல ஒரு நபர் வந்து மோடியோடைய தாயை பற்றி அவமதித்து பேசியிருக்காரு. இதுக்கு வந்து modi அவர்களும் வந்து நீங்க என்னோட தாயை பத்தி பேசல, ஒட்டுமொத்த நாட்டோட தாயை நீங்க அவமதிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரியும் அவர் பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதை பற்றி பேசுவதற்கு மோடிக்கு அருகதை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் தாய் வயிற்றிலேயே பிறக்கல, பயாலஜிக்கலாக நான் பிறக்கவே இல்லை, நான் பூமிக்கு அனுப்பப்பட்டவன், தேவதூதனாக வந்தவன் என்றெல்லாம் அவர் பேசினார். அப்புறம் ஏன் அவர் அவங்க அம்மாவை பற்றி பேசினாங்கன்னு அவர் சொல்றாருன்னு நமக்கு தெரியல. அவர் தான் தாய் வயிற்றில் பிறக்கவே இல்லையே, நான் பின்பு தான் கண்டுபிடித்தேன், நான் ஒரு தெய்வ பிறவிங்கிறத கண்டுபிடிச்சேன் என்று கூட அவர் சொன்னாரே. அப்போ தெய்வ பிறவியாக இருக்கக்கூடிய modi அவர்கள் வந்து தாய் வயிற்றில் பிறக்கவில்லை, பயாலஜிக்கலாக பிறக்கவில்லை என்பதை இப்பொழுதுதான் கண்டுபிடித்தேன் என்று சொன்னதற்கு பின்பு அவர் அம்மாவை பற்றியெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. பாரத தாய் என்று சொல்லி ஏமாற்றுவதற்கும் அவருக்கு வந்து இனி முடியாது. அதனால் அவர் இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு எந்த அருகதையுமே இல்லை. அவருடைய அரசியல் எல்லாமே ஒரு மோசடி திட்டம் தான். சதுரங்க வேட்டையினுடைய காட்சிகளை போல தான் அவருடைய அரசியல் வாழ்க்கை இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் வந்து அவருடைய அரசியல் ஏற்கனவே புரிந்து விட்டது. அமைதிப்படை அமாவாசையினுடைய கேரக்டர் மாதிரி தான் எல்லா விஷயங்களுக்குள்ளேயுமே ஒரு உள்குத்து அரசியலை வைத்தான். நீங்க வந்து கன்னியாகுமரியில போய் தியானம் இருக்கிறேன்னு எப்போ போயிருந்தார் அவரு? வங்காளத்துக்காரர் யாரு? விவேகானந்தர். மேற்கு வங்காளத்தில் தேர்தல் நடக்கிறப்ப தியானம் இருக்கிறேன்னு என்கிற பேரில் நூற்றுக்கணக்கான கேமராக்கள் முன்னாடி போய் அவர் தியானம் இருக்கிறாரு. பெங்காலி அதை பார்த்து ஓட்டு போட்டுருவான் நமக்குன்னு அவர் கணக்கு போடுறாரு. கடவுளை வந்து பூத்தி ஏஜெண்டாக பயன்படுத்தியவர்கள் பாஜகக்காரர்கள். அதனால் அவர் அம்மாவை பற்றி பேசுவார். திடீர்னு நான் தெய்வ பிறவிம்பார், நான் அப்படி பிறக்கவே இல்லைம்பார். பூரி ஜெகநாதர் தான் ஆசியில் தான் ராமர் கோயிலே அவர் கட்டி முடித்து விட்டு அது வந்து அரசியலில் தோற்ற உடனே பூரி ஜெகநாதருக்கு பக்தராக மாறியவர்கள். கடவுளை மாற்றுவார்கள், எல்லாவற்றையும் மாற்றி மாற்றி பேசுவார்கள். இந்த முறை மக்களை ஏமாற்ற முடியாது. rahul gandhi இவர்களை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தாமல், அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தாமல் விடமாட்டார். அதனால் அதனுடைய பதட்டத்தை தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு இதை வந்து உருவாக்குறாங்க, ஒரு டைலாக்கை உருவாக்கி பார்க்குறாங்க. அதனால் modi அம்மாவை பற்றிலாம் பேசுவதற்கு அரசியல் நாகரிகம் தெரிந்தவர்கள் யாருமே பேச மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பச்சாதாபத்தை, பரிதாபத்தை தன் மீது உருவாக்க வேண்டும் என்பதற்கான ஒரு அரசியல் சூழ்ச்சி.
கண்டிப்பா சார். இதுக்கு அடுத்து rahul gandhiயோடைய அடுத்த கட்ட திட்டம் என்ன, அடுத்து அவர் எங்க பயணிக்க போறாரு, இந்த தேர்தல் குறித்தும் வாக்கு குறித்தும் வந்து நிறைய மோசடி குறித்தும் நிறைய விஷயங்கள் என்னென்ன பண்ண போறாருன்னு நம்ம பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும். நன்றி.